நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க் வேலை வாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு அருமையான ஒரு அரசு பேங்க் வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. T M B limited recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் லிமிடெட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. சீஃப் ரிஸ்க் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location Tamil Nadu. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ணுற டேட் எல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சீஃப் ரிஸ்க் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அதிகபூர்வமாக வந்து. இந்த வேலை வாய்ப்புனா கல்வி தகுதி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஎஃப்ஏ முடிச்சிருக்கோங்க, அதாவது சார்ட்டர்ட் ஃபினான்சியல் அனாலிசிஸ் முடிச்சிருக்கோங்க. சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடிச்சிருக்கோங்க. காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் முடிச்சிருக்கோங்க. இந்த வேலை வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்பு வந்துன்னா மேண்டேட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. டிசிப்ளினாக முக்கியமாக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நாற்பத்தஞ்சு வயசு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து ஸ்கேல் லெவல் செவன் படி வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் சம்பளம் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு உங்களோட டீட்டெயிலை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து இமெயில் ஐடி இல்லைன்னா உங்களோட மொபைல் நம்பர் மூலம் வந்து கால் பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. பர்சனல் இன்டர்வியூவில் வந்து பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் செக்அப் பண்ணி இந்த வேலை வாய்ப்பான ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.